வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் இரண்டாம் பாகம். சீதா பிராட்டி அனுமனை நோக்கி, சுப செய்தியை வந்து சொன்னாய். அதை கேட்டு நான் பெற்ற மகிழ்ச்சி பெருக்கினால் திகைப்படைந்து நீ கூறிய வார்த்தைக்கு ஈடாக சொல்லுவதற்கு உண்டான வார்த்தைகளை சிந்தித்தேன். ஆனால் உனது செய்திக்கு தக்க வார்த்தைகள் ஒன்றுமே இல்லை. அதை நினைத்து சிந்தையில் மூழ்கினேன். பித்தத்தை போக்கக்கூடியதாகிய பாக்கியம் ஒருவருக்கு நேர்ந்தபோது இப்படிப்பட்ட பெரிய பித்தத்தையும் தருவதாகுமோ? முன்பு கடலை கடந்து இலங்கைக்கு வந்து எனக்கு அபயம் கூறிச் சென்றாய். இப்போது உனது அபய வார்த்தைகளை மெய்யாக்கி காட்டிவிட்டாய். இப்படி உதவிய உனக்கு நான் என்ன பாக்கியத்தை கைமாறாக கொடுப்பேன்? இதை பற்றியே எண்ணி சிந்தித்து அந்த சிந்தனையின் மிகுதியால் பேச மறந்து ஒன்றும் சொல்லாது விட்டேன். நீ செய்த பேருதவிக்கு கைமாறாக மூன்று உலகங்களையும் உனக்கு கொடுக்கலாமோ என்றால் அவை உனது உதவிக்கு சற்றும் ஈடாகாமையை அறிந்தேன். மற்றும் அவ்வுலகங்கள் நிலையற்றன என்பதையும் நினைத்தேன். உனக்கு கைமாறாக கொடுப்பதற்கு சரியானது ஒன்றும் இல்லாததால் உன்னை நான் தலையினால் வணங்குதலே தகுதியாகும். சிறந்த தூதுவனே, உன்னிடத்திலே நான் செய்யத்தகும் செயல் யாது? நீயே சொல்க என்றாள். அதற்கு மாருதி, எமது பிராட்டியே, எனக்கு நீர் கொடுத்தருளும் வரம் உம்மை கொண்டு சென்று ஸ்ரீராம பிரானிடம் சேர்ப்பிக்கின்ற அடிமை தொழிலைக் காட்டிலும் தகுதியானது வேறொன்றும் உண்டோ என்று பதில் சொன்னான். மீண்டும் சீதையை பார்த்து, தாயே, திரிசடையை தவிர உமது மற்ற அரக்கத் தோழியர்களை நான் கொடிய வகையில் எரித்தழிக்க விரும்புகின்றேன். தகாத வார்த்தைகளால் திட்டி உண்டு விடுவோம் என்றெல்லாம் சொல்லி உம்மை அச்சமுறுத்தி பேசிய அவர்களை கூரிய நகங்களால் பிளந்து யமனுக்கு உணவாக்குவேன் என்று மற்றொரு வரம் வேண்டினான் மாருதி. மாருதியின் வார்த்தைகளை கேட்ட அரக்கியர்கள் எல்லோரும் அந்த கணத்திலே ஓடி வந்து சீதையின் திருவடிகளிலே விழுந்து, தாயே, உமது திருவடிகளே எங்களுக்கு உண்மையான சரணாலயம், இதனை நாங்கள் கைவிட மாட்டோம் என்று கூறி சரண் புகுந்தார்கள். உலக மாதாவான சீதா பிராட்டி தன்னை சரண் புகுந்த அவர்களை மிக்க அன்போடு நோக்கி, நீங்கள் அஞ்சாதிருங்கள் என்று அபயமளித்துவிட்டு அனுமனிடம், தூயவனே, ராவணனின் கட்டளை இல்லாமல் இந்த அரக்கியர்கள் தாமாக எனக்கு வேறு என்ன தீங்கு செய்தார்கள்? எனது தீவினை பயனாலேயே எனக்கு இந்த துன்பம் நேர்ந்தது. ஆகவே இவர்களை கோபிக்க வேண்டாம். எனக்கு நேர்ந்த துன்பங்களுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த கூனியைப் போல இவர்கள் ஒன்றும் கொடுமையுடையவர்கள் இல்லையே. அறிஞனே, நடந்து போன செயலை நீ பாராட்ட வேண்டாம், மறந்துவிடு. கொடிய பாவச் செயல்களுக்கு இருப்பிடமாக உள்ள அறிவிலிகளான இந்த அரக்கியர்களுக்கு மனதுக்கு துன்பம் செய்யாதே. எனக்கு நீ இந்த வரத்தை தந்தருள்வாய் என்று வேண்டினாள். தாயே, அப்படியே ஆகட்டும் என்றான் அனுமன். அப்போது விபீஷணனிடம் ராமபிரான், விபீஷணா, நீ போய் எனது மனையாளை அலங்காரத்தோடு அழைத்து கொண்டு வா என்று கட்டளையிட்டார். விபீஷணன் அதன்படியே அசோகவனத்திற்கு வந்து சீதா பிராட்டியின் திருவடிகளிலே தனது தலைப்படுமாறு வணங்கினான். பின்பு அவளிடம், தலைவியே, விரும்பப்பட்டதாகிய பகை வெற்றி நிறைவேறிவிட்டது. ஸ்ரீராமபிரான் உம்மை பார்க்க விரும்புகின்றார். தேவர்களும் உம்மை தரிசிக்க வந்துள்ளார்கள். உம்மை அழைத்து வரும்படி எனக்கு பெருமான் கட்டளையிட்டு கூறியுள்ளார். ஆகையால் நீர் மனத்துன்பத்தை விட்டு விரைவாக ஆபரணங்களால் தகுதியாக அலங்காரம் செய்து கொண்டு வந்தருள்வீர் என்று விபீஷணன் தெரிவித்தான். அதை கேட்ட சீதா பிராட்டி விபீஷணனை பார்த்து, வீரனே, நான் இங்கே இப்போது இருக்கின்ற தோற்றத்துடனே தேவர்களும் எனது மணாளரும் முனிவர்களும் தெய்வ பெண்களும் பார்க்குமாறு வருவதே தகுதியாகும். ஆகையால் இப்போது அலங்கரித்துக் கொண்டு வருவது சரியில்லை என்று மறுத்து சொன்னாள். விபீஷணன், தாயே, ஸ்ரீராமபிரான் இட்ட கட்டளையினால் நான் இப்படி சொன்னேன் என்றான். சரி, நல்லது என்று சீதை அதற்கு ஒப்புதல் தெரிவித்து அலங்காரமும் செய்து கொள்ள உடன்பட்டாள். சீதைக்கு அலங்காரம் செய்யும் பொருட்டு திலோத்தமை முதலான தேவலோகத்து அப்சர ஸ்திரீகள் அந்த கணத்தில் விரைந்து வந்தார்கள். மற்றும் அவர்கள் திருமஞ்சனம் செய்வதற்குரிய கஸ்தூரி புனுகு கலந்து குற்றமற்ற கலவை சாந்தை எடுத்துக்கொண்டு ராவணனால் கவரப்பட்டது முதல் உண்ணாது இருந்த பிராட்டியாரிடம் வந்தார்கள். வந்த தேவ மாதர்கள் பவழம் போல சிவந்த பிராட்டியின் வாய்மலரிலுள்ள முத்து வரிசை போன்ற பல்வரிசையை விலக்கி சுத்தம் செய்து பரிமள தைலத்தை கூந்தலிலே தடவி வேத விதிப்படி களிப்போடு ஸ்தானத்துக்குரிய மங்கள வாழ்த்து பாடல்களை பல மகளிர் பாடி நிற்க நீராட்டினார்கள். பின்பு ரம்பை பாற்கடலில் தோன்றிய அமுதம் போன்ற பிராட்டியின் கூந்தலை மிகச்சிறந்த வேதம் முழுவதையும் ஒழுங்குபடுத்துகின்ற திருமால் போல மெல்ல ஒழுங்காக சிக்கெடுத்து வகைப்படுத்தி வாரிவிட்டாள். பின்பு தேவமாதர்கள் அழகுமிக்க பவழக்கொடி பால் நுரையால் மூடப்பட்டது என்று சொல்லும்படியாக பிராட்டியின் சிவந்த திருமேனியில் பரிமளமிக்க வெந்நீர் கலவை சந்தனத்தை பூசி குங்கும பூக்குழம்பை மேனியிலே தடவி கருவில மலர் போன்ற நிறமுள்ள சிறந்த பட்டாடையோடு மேகலாபரணத்தையும் பொருத்தமாக அணிவித்தார்கள். மற்றும் தேவமாதர்கள் இந்திராணிக்கு அணிவதற்கு ஏற்றவையும் சந்திரனின் மனைவியரான நட்சத்திரங்கள் போல அழகுமிக்க முத்துக்களினால் ஆகியவையும் பசும்பொன் வேலைப்பாடு கொண்டவையுமான ஆபரணங்களை அவளுக்கு அணிவித்தார்கள். மேலும் அவர்கள் புதிய செந்தூரம் போலவும் பவழம் போலவும் செந்நிறத்துடன் விளங்குகின்ற சீதையின் வாயிலே இனிய பசிய தாம்பூல சாரத்தை தடவி மந்திர ஆரோச்சனத்தோடு ஆழத்தி நீரை வலமாக சுழற்றி அதனால் அவளுக்கு ரட்சையையும் செய்தார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.